Hello friends, welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் பொரிவா மீன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிக்கின்னு வெந்தயம், சின்ன வெங்காயம் 20, பச்சை மிளகா 2 கட்டி பூண்டு உரிச்சி செய்யலாம். தக்காளி நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கின்னு நல்லா வதக்கி விடலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு. இப்போ வந்து குழம்பும் கூட்டிக்கலாம். 2 நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துக்கின்னு தேவையான அளவு இப்போ மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், டைரக்ட் மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கின்னு நல்லா கூட்டிக்கங்க. அதோட எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு தக்காளியில். இப்போ வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்துக்கின்னு இப்போ குழம்பு கூட்டி வச்சது சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்தோடனே நம்ம மீனை சேர்த்துக்கின்னு அப்புறமேட்டு மாங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த முள் அதிகமாக இருக்கிற மீன் தான் சத்தும் அதிகம், குழம்பும் ருசியாக இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. வெறும் குழம்பு ஊற்றி முட்டை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.